அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் அனுபவிக்கக்கூடிய வெப்பக்காற்று நரகத்தினுடைய மூச்சுக்காற்று என்று சொன்னால் நம்மளால் நம்ப முடிகின்றதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நரகம் அல்லாவிடத்திலே அனுமதி கேட்டதாம், நான் இரண்டு மூச்சுகளை மட்டும் விட்டுக்கொள்கிறேன். ஒரு மூச்சை கோடை காலத்திலேயும் இன்னொரு மூச்சை குளிர்காலத்திலேயும் நான் விட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் எனக்கு நீ அனுமதி கொடு என்பதாக அல்லாவிடத்திலே அந்த நரகம் அனுமதி கேட்டதாம். அதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்து விட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ நாம் இந்த உலகத்திலே வாழும்போது கோடை காலத்தில் ஒரு மூச்சை அனுபவிக்கின்றோம், நரகத்தினுடைய ஒரு மூச்சை. அதற்கு என்ன செய்ய முடியவில்லை, தாங்க முடியவில்லை. பல ஏசி தேவைப்படுகிறது, பல மின் விசிறி தேவைப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நரகம் என்பது யாருக்கு கூலியாக கொடுக்கப்படுகிறது என்பதாக சொன்னால் பெரும் பாவிகளுக்கு தான் அந்த நரகத்தை கூலியாக கொடுக்கப்படுகிறது. பெரும் பாவிகளாக யார் ஆகுகிறார்கள்? இணை வைத்தவர்கள், அல்லாவை விட்டுவிட்டு வேறு கடவுளை வணங்கியவர்கள், தொழுகாதவர்கள், நோன்பு வைக்காதவர்கள், ஜக்காத்து கொடுக்காதவர்கள், தர்மம் செய்யாதவர்கள், ஹஜ்ஜி செய்யாதவர்கள், இப்படி பெரும் பாவிகளுக்குத்தான் நரகம் கூலியாக கொடுக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு பிரார்த்தனையை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மன் சஅலல்லாஹல் ஜன்னத சலாச மர்ராத்தின், யார் மூன்று முறை சொர்க்கத்தை கேட்கிறார்களோ அவருக்கு காலத்தில் ஜன்னத்து சொர்க்கமே துவா செய்கிறது. எப்படி துவா செய்கிறது? அல்லாஹும்ம அதுஹிலுஹுல் ஜன்னத்த, யா அல்லாஹ் அவரை நீ சொர்க்கத்திலே நுழைய வைப்பாயாக என்பதாக ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு மூன்று முறை யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு என்பதாக மூன்று முறை கேட்டால் சொர்க்கமே அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறதாம், யா அல்லாஹ் அந்த மனிதனை சொர்க்கத்திலே நுழையவை என்பதாக. அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வ மனிஸ்தஜார மினன் நாரி சலாச மர்ராத்தின், யார் மூன்று முறை நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறார்களோ அல்லாஹ்விடத்திலே, அப்போது காலத்தின் நாரு நரகம் சொல்கிறதாம், அல்லாஹும்ம அஜ்ரஹு மினன்னார் என்பதாக அந்த நரகம் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறதாம்.
யா அல்லாஹ் அவரை நரகத்திலிருந்து நீ காப்பாற்று என்பதாக நரகம் சொல்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் மூன்று முறைதான் நாம் சொர்க்கத்தை கேட்டுவிட்டோம் என்பதாக சொன்னால் நமக்காக சொர்க்கம் அல்லாவிடத்திலே பரிந்துரை செய்கிறது, என்னை அவருக்கு தா என்பதாக. நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடினோம் என்பதாக சொன்னால் நரகம் நமக்கு பரிந்துரை செய்கிறது, என்னை விட்டும் அவரை பாதுகாரு என்பதாக. அதனால் ஒவ்வொரு நாளும் மும்மூன்று தடவை சொர்க்கத்தையும் நரகத்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஞாபகப்படுத்தி சொர்க்கத்தை அல்லாவிடத்திலே கேட்க வேண்டும், நரகத்தை விட்டும் அல்லாவிடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதாக சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹு நம் அனைவர்களையுமே சொர்க்கத்திலே ஒன்று சேர்த்து நரகத்தை விட்டும் பாதுகாப்பு அளிப்பானாக. வாஹிர தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.